வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உங்கள் பசுமை கலாட்டா வலையொலி. நான் உங்கள் காளிதாஸ். இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர் தாலுகாவில் உள்ள சொக்கம்பட்டி கருப்பாநதி டேமுக்கு கீழே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெரியசாமி கோயில். அங்கே வந்திருக்கோம் நாங்கள். சரியா? இதோ இங்கே பாருங்கள், நல்லா இது ஆறு ஓடுது, தெரியுதா? செம்ம ஆறு ஓடுது. இது கோயில் அந்த பக்கம் பெருசாக இருக்குது, ஆனால் அந்த பக்கம் நம்ம இன்னும் போகல, முடிச்சுட்டு தான் போகணும். சரிங்களா? நான் பிறந்த வளர்ந்த ஊரில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நான் 36 வயசு முடிஞ்சு 37 வயசு நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு இப்போ தான் தெரியும் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு. ஸோ நிறையா பேருக்கு வந்து வெளியூர்காரங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும், ஆனால் உள்ளூர்காரங்களுக்கு தெரியாது. சரியா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே நிறைய பேர் வேறு வேறு ஊரில் போய் சுற்றுலாத்தலங்களை சுற்றி பார்க்க ஆசைப்படுவோம். ஆனால் தான் பிறந்த ஊர் பக்கத்துலேயே 50 கிலோமீட்டருக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இயற்கை, தெரியுதா? பசுமையாக பார்க்கறதுக்கே குளிர்ச்சியாக இருக்குது. இந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்க எப்படி இருக்கும், புரிஞ்சுங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நிறையா பேர் வந்து நமக்கு வீட்டுக்கு நம்ம பிறந்த ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கும், ஆனால் அதை பண்ண மாட்டோம். இங்கேருந்து கோவா போகிறது, மூணார் போகிறது, ஊட்டி போகிறது, கொடைக்கானல் போகிறது. ஆனால் இங்கேயே அது மாதிரி அந்த மாதிரி பசுமையான இடங்கள் இங்கேயே இருக்குது. அதை நம்ம பாதுகாத்தாலே போதும். சரிங்களா? சரி, நான் ரொம்ப மொக்கப்பட விரும்பலை. இதோட என்னோடய வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.